Hi friends, welcome to B L Tamil channel. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். புழுங்கல் அரிசி வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி எது வேணாலும் வச்சு செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசி இருந்தால் ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க இப்போ இந்த சுவையான முறுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் வேணாலும் அளந்துக்கலாம். இந்த டம்ளர் வந்து கால் கிலோ அளவு இருக்குங்க. தண்ணி வடிச்சிட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டுக்கு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாகவும் இருக்கணும், திக்காகவும் இருக்கணும். உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டி நீங்கள் போட்டிங்கன்னா அரிசி வந்து கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டதால் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ம் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். கால் டம்ளர் பொட்டுக்கடலை, இந்த டம்ளரால் ஒரு கப் அரிசிக்கு கால் டம்ளர் வந்து pottukadalai போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இல்லை, இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது இதை ஒரு சன்னி வச்சு ஜலிச்சிக்கலாம். ஏன்னா இதில் வந்து லைட்டாக திப்பெல்லாம் இருக்கும். இது போல் ஜலிச்சிட்டா தான் முறுக்கு வந்து நைஸாக வரும். அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு, கால் டீஸ்பூன் ஓமம். ஓமம் பிடிக்காதவங்க நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். எல்லாத்தையும் சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். முறுக்கு குழாய் எடுத்துக்கிட்டேன். இது போல் நான் எடுத்துக்கிட்டேங்க முறுக்கு செய்கிறதுக்கு. ஸ்டார் அச்சு இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி தடவிக்கலாம். ஜல்லிக்கரண்டி மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இது போல் இந்த அளவுக்கு மாவு எடுத்து இப்போ முறுக்கு குழாவில் போட்டுக்கலாம். மிச்ச மாவை தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க.
இது போல் சுற்றிக்கணும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் சுற்றிக்கிங்க. லைட்டாக இது போல் ஓரத்தில் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து முறுக்கு வந்து பிழியாமல் இருக்கும். முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கணும். சூடானதும் இந்த கரண்டியில் இருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு மிதமான சூட்டில் நல்லா இதை வந்து இந்த பபிள்ஸ்லாம் அடங்கினோடனே எடுத்துக்கலாம். சலசலப்பு அடங்கினதும் இப்போ எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். எல்லா முறுக்கையும் இது போல் சுட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த சைஸ்க்கு வந்து நான் எடுத்த மாவுக்கு ஒரு இருபது முறுக்கு வந்ததுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறுப்பாக வந்திருக்கு. நீங்களும் இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்காதீங்க காசு கொடுத்து. நாங்கள் கடைக்கு போனோங்க. அங்கே போயிட்டு ஒரு ஆறு முறுக்கு வந்து நூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே ஒரு டம்ளர் அரிசி இருந்தால் ஈஸியாக முறுக்கு செஞ்சிடலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.